இதயம் என்பது சதைதான் என்றால் எரிதழல் தின்றுவிடும். அன்பின் கருவி இதயம் என்றால் சாவை வென்றுவிடும்.
வந்து அப்பா அம்மா தான் என்னை வளர்த்தாங்க. அவங்க வந்து இப்போ இறந்துட்டாங்க. நான் வந்து பாட்டி கூட தான் வளர்றேன். பாட்டிக்கு இப்போ வந்து ரொம்ப உடம்பு சரியில்லை.
எந்த ஸ்கூல்ல படிக்கிறேன்னு சொல்லுங்க.
அருணா சோஸ் படிக்கிறேன்.
சரி.
இப்போ வந்துட்டு எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு வந்து அன்பின் வம்சம் அறக்கட்டளை அவங்க தான் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க.
அப்பா அம்மா இறந்து எவ்வளவு நாள் ஆச்சு?
அவங்க வந்துட்டு ஒரு 5 இயர்ஸ்.
5 இயர்ஸ் ஆகுது. பாட்டி இவ்வளவு நாளா உங்களை பாத்துக்கிட்டாங்க. இப்ப பாட்டியும் உடம்பு முடியாம இருக்காங்க. ஹார்ட் பேஷண்டா கிட்னி பேஷண்டா?
Kidney failure.
Kidney failure ஆயிடுச்சு. இப்ப 2 மந்த்ஸா கிட்னி ஃபெயிலியர்ல இருக்காங்க. ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க. எங்க இருக்காங்க?
Virudhachalam
ஜிஹெச்ல வச்சிருக்காங்க. சரி சொல்லு.
ஹெல்ப் பண்ணுறதுக்கு வந்து அன்பின் கவசம் அறக்கட்டளைன்னு வந்திருக்காங்க. ரொம்ப thanks. இந்த ஹெல்ப் நான் எப்பயுமே மறக்க மாட்டேன்.
சரிடா, நல்லா படிங்க. அப்புறம் உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணும், நீங்க படிச்சு முடிக்கிற வரையும், காலேஜ் போற வரையும் உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணுமோ நீங்க எப்பனாலும் என்ன காண்டாக்ட் பண்ணலாம். என் மூலியமா உங்களுக்கு என்ன ஹெல்ப்னாலும் நான் பண்ணுவேன். இப்போ உங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதும் நான் ஸ்கூல் ஃபீஸ் கட்டிடுறேன். இப்போ நீங்க கைடு வாங்கணும், யூனிஃபார்ம் தைக்கணும், நீங்க அக்கா கிட்ட ஒரு செட் யூனிஃபார்ம் தான் இருக்குன்னு சொன்னதுனால இப்போதைக்கு உங்களுக்கு கைடு வாங்குறதுக்கும் யூனிஃபார்ம்காகவும் நான் இதை தரேன். நீங்க வச்சுக்கோங்க. உங்களுக்கு சாப்பாட்டுல இருந்து உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணுமோ அதை நான் பண்றதுக்கு ரெடியா இருக்கேன். நீங்க எப்பனாலும் என்னை காண்டாக்ட் பண்ணுங்க. என் ஃபோன் நம்பர் நான் கொடுக்குறேன். என் மூலியமா இந்த அக்கா வருவாங்க, அந்த அக்காட்ட சொல்லி இந்த அக்காட்ட சொல்லலாம். அதனால வந்து நீங்க பயப்படாம இதுவா இருக்கலாம். பாட்டி வந்ததும் எனக்கு சொல்லுங்க, அவங்கள நாங்க அவசியம் வந்து பாக்குறோம். இப்போதைக்கு இதை வச்சுக்கோங்க. வேற ஏதாச்சும் நீங்க சொல்லணும்னாலும் சொல்லலாம். உங்களுக்கு ஹெல்ப் எப்பனாலும் நீங்க சொல்லுங்க, பயப்படாம. சரிடா, ரொம்ப thanks. சரி.